Welcome to Sandhya kutty Channel. இன்றைக்கி நம்ம சேனல் மூலிமா ஒரு சூப்பரான டீ ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இது வந்து துளசி டீங்க. இந்த துளசி டீ பார்த்தீங்களன்னா இந்த பனிக்காலத்துக்கு ரொம்ப பேருக்கு வந்து இந்த சளி இரும்பல் வந்து அதிகமாகவே வருங்க. அந்த மாதிரி வந்து இருக்கிறவங்களுக்கு வீட்டில் இருக்கக்கூடிய அந்த துளசி இலையை வச்சு எப்படி நம்ம அந்த டீ வந்து தயாரிக்கிறது, எப்படி வந்து நம்ம குடிக்கிறது, எந்த டைமுக்கு குடிக்கிறதுன்னு சொல்லிட்டு நம்ம டீட்டெயில்ஸை நம்ம வீடியோ மூலிமா பார்க்கலாம் வாங்க. இப்போ பார்த்தீங்களன்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு நான் துளசி இலை வந்து எடுத்து வச்சுருக்கேங்க. இந்த துளசி இலையிலையும் வந்து நிறைய வெரைட்டி இருக்குங்க. இந்த பூவோடு சேர்த்து கட்டுற அந்த துளசியும் இருக்குது. எங்கள் ஊர் சைடெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த துளசி இலையோட பேர் பார்த்தீங்கன்னா நாய் துளசி அப்படின்னு கூட சொல்லுவாங்க. அது வேறு ஸ்மெல்லோட வருங்க. இது வந்து இப்போ நம்ம யூஸ் பண்ணுற துளசி. அதை வந்து நீங்கள் ரெண்டு துளசிக்கும் வந்து டிஃப்ரெண்ட் வந்து நிறையவே இருக்குது. நீங்கள் பார்த்துட்டு பறித்து எடுத்துக்கோங்க. இப்போ வந்து இதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்ட்டு பார்க்கலாம். நம்ம மொத்தமாக வந்து ரெண்டு பேர் அளவுக்கு நம்ம துளசி டீ வந்து செய்ய போகிறோங்க. இப்போ ஒரு இன்ச்சு அளவுக்கு நான் இஞ்சி வந்து தோல் நீக்கிட்டு எடுத்து வச்சுருக்கேன். ஆறு ஏழு மிளகு பாருங்கள், மிளகு வந்து எடுத்து வச்சுருக்கேன். இது ரெண்டும் சேர்த்து ஒன்று பாதியமாக நசுக்கி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. பாருங்கள், இஞ்சியும் நான் மிளகும் வந்து ஒன்று பாதியமாக நான் தட்டி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ எப்படி சேர்த்துன்ட்டு பார்க்கலாங்க. இப்போ நம்ம டீ செய்யறதுக்காக டீ கப்பு வச்சுக்கிட்டோம். இப்போ இந்த டம்ளரால் ரெண்டு டம்ளர் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ ரெண்டு பேருக்கு நம்ம செய்யறதுனால ரெண்டு டம்ளர் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துக்கிறேங்க. தண்ணி சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு வந்து தண்ணி நல்லா கொதிச்சு வரணும். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். தண்ணி நல்லா கொதிச்சு வருது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம தட்டி வச்சிருக்க இஞ்சி மிளகு வந்து சேர்த்து விட்டுக்கலாம். மீடியமான ஹீட்டில் வச்சுக்கலாங்க. மீடியமான ஹீட்டில் வச்சு நம்ம கொதிக்க விடும் போது தான் அதுக்குள்ளே இருக்கிற அந்த காரத்தன்மை எல்லாமே வந்து அந்த தண்ணிக்குள்ளே நல்லா இறங்கி வரும். இப்போ நம்ம அலசி வச்சிருக்க துளசி இலையை வந்து சேர்த்து விட்டுக்கலாங்க. இப்போ இது எல்லாம் சேர்த்து ஓரளவுக்கு இந்த தண்ணி வந்து இப்போ நம்ம ரெண்டு கிளாஸ் அளவுக்கு த தண்ணி சேர்த்துருக்கோம் இல்லைங்களா? கரெக்டாக வந்து ஒரு ஒன்றரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி இருக்கணும். அரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி வந்து வற்றி வரணுங்க. அது வரைக்கும் இதை நம்ம காய்ச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம சேர்த்திருக்க தண்ணி வந்து நல்லாவே கொதிச்சு வந்திருக்கிறதுனால அந்த கலர் பாருங்கள் நல்லா வந்து சேஞ்ச் ஆகிட்டு வந்திருக்கு. இந்த சமயத்தில் நம்ம கருப்பட்டி அப்படி இல்லைன்னா வெல்லம், இது ரெண்டுத்தில் நீங்கள் இதானா யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இன்றைக்கி நான் வெல்லம் தான் எடுத்திருக்கேன். இதை பார்த்தீங்களான்னா மொத்தமாக ஒரு நாலு டீஸ்பூன் அளவுக்கு நான் எடுத்து வச்சுறேன். உங்கள் சுவைக்கேற்ப வந்து நீங்கள் வெல்லம் வந்து சேர்த்துக்குங்க.
இப்போ நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மீதம் வந்து எடுத்து வச்சுருக்கேங்க. சப்போஸ் வந்து நம்ம குறைவாக இருந்ததுன்னா பிறகு வந்து நான் சேர்த்துக்கிறேன். நான் மூணு டீஸ்பூன் அளவுக்கு வெல்லம் வந்து நான் சேர்த்துருக்கேன். இப்போ வெல்லம் வந்து சேர்த்துருக்கிறதுனால டக்குன்னு கீழே போயிட்டு தங்கிடும். அதனால் ஸ்பூன் வச்சு இது போல் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. தொண்டை கரகரப்பு, தொண்டையில் வலி அந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருந்ததுன்னா கண்டிப்பாக இந்த கஷாயம் வந்து நீங்கள் குடிங்க. டக்குன்னு வந்து ஒரு டக்குன்னு ஒரு பத்தே நிமிஷத்தில் உங்களுக்கு ரிலீஃப் ஆகிறது நீங்களே வந்து தெரிஞ்சுப்பீங்க. இப்போ நம்ம மிளகு சேர்த்து இருக்கிறதுனாலையும் இப்போ இந்த துளசியில் வர காரமும் இஞ்சியில் வர அந்த மிளகு, இஞ்சி, துளசி எல்லாத்துலேயுமே வந்து காரத்தன்மை நிறையவே இருக்குங்க. இந்த காரத்தன்மை இருக்கிறதுனால தான் அந்த தொண்டையில் ஏதாவது வந்து தேவையில்லாத டிசீசஸ் வந்து இருக்கும்போது அந்த தொண்டையில் இருக்கக்கூடிய அந்த கிருமிகளை வந்து போக்கக்கூடிய சக்தி வந்து இது இதுங்களுக்கு நிறையவே இருக்குங்க. கண்டிப்பாக இந்த நீங்கள் துளசி டீயை ட்ரை பண்ணி பாருங்கள். துளசி டீனா நீங்கள் டீ தூள் போட்டு தான் வந்து சேர்த்துன்றது கிடையாது. துளசி டீ அப்படின்னும் போது எங்கள் ஊர்லெல்லாம் பார்த்தீங்களான்னா இது போல் தான் வந்து செய்வாங்க. டக்குன்னு வந்து அந்த தொண்டை வலி, தொண்டை கரகரப்பு, நாள்பட்டு இருக்கக்கூடிய அந்த சளி, இருமல் எல்லாமே ரிலீஃப் ஆகிடுங்க. இது ஒரே டைமுக்கு குடித்தாவே சரியாயிடுமா அப்படின்ட்டு நினைக்காதீங்க. கண்டிப்பாக நீங்கள் ஒரு ரெண்டு நாள் நீங்கள் எடுத்துக்கணும். லேசான இருமலோ சளியோ இருந்ததுன்னா டூ டைம்ஸ்க்கு நீங்கள் எடுத்துக்கிட்டாலே ரிலீஃப் ஆகிடுங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சின்ன பிள்ளைங்களுக்கு கூட இது தாராளமாக கொடுக்கலாம். அதிக மருத்துவ குணம் நிறையவே இருக்குங்க இந்த துளசி இலைக்கு. ட்ரை பண்ணி பாருங்க. பாருங்க, ஓரளவுக்கு நம்ம சேர்த்துருக்க அந்த வெல்லம்லாம் நல்லாவே கரைஞ்சி வந்துருச்சு பாருங்க. எக்காரணத்தை கொண்டு ஹை ஃப்ளேமில் வச்சு நீங்கள் இதை கொதிக்க வைக்காதீங்க. மீடியமான ஃப்ளேமில் வச்சு மீடியத்துக்கும் லோவுக்கும் வச்சு நீங்கள் கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் அதுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த மருத்துவ குணம் எல்லாம் வந்து நல்லா நமக்கு அப்படியே டைரெக்டாக கிடைக்கும். பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா சுண்டி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் வந்து சேர்த்துக்கலாங்க. இது ஃபைனலாக சேர்த்துக்குங்க. எதுக்காக வந்து நம்ம மஞ்சத்தூள் சேர்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேவையில்லாத கிருமிகள் வந்து நம்ம தொண்டையில் வந்து இருக்கிறதுனால தான் அந்த இருமல் வந்து டைரெக்டாக நம்மளை அஃபெக்ட் பண்ணுது. அந்த மாதிரி ஒரு காரணத்தினால இப்போ நீங்கள் இந்த மஞ்சத்தூள் வந்து சேர்த்துங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு ரிலீஃப் கிடைக்கும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். வடிகட்டி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இந்த துளசி டீ பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வெது வெதுப்பான சூட்டில் தாங்க குடிக்கணும். சில்லுன்னு நீங்கள் குடிச்சிங்கன்னா அதுக்கான மருத்துவ இது வந்து நமக்கு கிடைக்காது. டீ குடிக்கிற மாதிரி அந்த வெது வெதுப்பான சூட்டுக்கே நீங்கள் குடிங்க. அப்போ தான் தொண்டைக்கு ரொம்பவே இதமாக இருக்கும்.
இதை நீங்கள் ஒரு டூ டைம்ஸ் வரைக்கும் நீங்கள் குடிச்சு பாருங்கள், உங்களுக்கே வித்தியாசம் தெரியும். இப்போ ஒரு கண்ணாடி பாட்டிலில் நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். அப்போ தான் வந்து சூடாகவே இருக்கும். அவ்வளோதாங்க, சூப்பராக நமக்கு துளசி டீ வந்து ரெடி ஆகிடுச்சு. சட்டுன்னு இருமலை போக்கக்கூடிய சக்தி இந்த துளசி இலைக்கு அதிகமாகவே இருக்குங்க. ஜிஞ்சருக்கு அதிகமாகவே இருக்குது. இந்த டீ ரெசிபி கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த பனிக்காலத்துக்கு ரொம்பவே ஏற்றதாகவும் இருக்கும். கண்டிப்பாக இந்த டீ ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காமல் Sandhya kutty சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். இது போல் ஹெல்த்தியான டேஸ்டியான ரெசிபிஸ் பார்க்க நம்ம Sandhya kutty சேனலை ஃபாலோ பண்ணவும் மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங். பாய்.